SS channel viewers, hi. இந்த பதிவில் வந்து பௌர்ணமி நாள் அன்னைக்கு வழிபட வேண்டிய 3 அம்மன் கோயில்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 3 அம்மன்களும் சென்னையை சுற்றி இருக்க மேலூர், திருவொற்றியூர், திருமுல்லைவாயில் அப்படிங்கிற 3 இடத்துல இருக்காங்க. இந்த 3 அம்மன் இருக்கிற இடத்தையும் வந்து நம்ம ஒரு கோடு போட்டு கனெக்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு முக்கோண வடிவு கிடைக்குங்க. சரி வாங்க, இப்போ இதில் முதலாவதாக இருக்க கோயிலான மேலூரில் இருக்க திருவுடை அம்மன் கோயிலை பற்றி பார்ப்போம். இது வந்து மீஞ்சூர் பக்கத்தில் இருக்க மேலூருங்க. இங்கே இருக்க திருவுடை அம்மன் கோயிலை தான் வந்து நம்ம பௌர்ணமி அன்னைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காலையில் போய் இவங்கள தரிசனம் பண்ணணும். இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி அப்படின்னு 3 சக்திகள் இருக்குது. அதில் இந்த மேலூரில் இருக்க திருவுடை அம்மனை இச்சா சக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னங்க இச்சா சக்தி? இப்போ நார்மலாக இச்சை அப்படின்னா ஆசை அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம ஏதாவது ஒரு பொருளுக்கு ஆசைப்படுவோம், ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுவோம். இந்த மாதிரி நம்ம ஆசைப்படுறதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு இவங்கள்ட்ட போய் வேண்டுனா நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதுதான் அந்த நம்மளோட இச்சைகளை நிறைவேற்றி வைக்கிற அந்த சக்தி தான் இச்சா சக்தி. ஸோ இங்கே இருக்க இந்த மேலூரில் இருக்க திருவுடை அம்மன் வந்து இச்சா சக்தியாக விளங்குறாங்க. இவங்க மேலூரில் இங்கே திருமாங்கனீஸ்வரர் கூட சேர்ந்து நம்மளுக்கு வந்து அருள்பாலிக்கிறாங்க. கோயில் வந்து காலையில் 7 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் திறந்துருக்கும். சாயந்தரம் வந்து 5:30 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் திறந்துருக்குங்க. இதுக்கு எப்படி போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஓனாக போகிறதுனாலும் போகலாம். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் வந்து மீஞ்சூர் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அங்கேருந்து உங்களுக்கு ஷேர் ஆட்டோஸ், ஆட்டோஸ் வசதி நிறையா இருக்குது. நீங்கள் அது மூலமாகவும் கோயிலை போய் ரீச் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். பௌர்ணமி அன்னைக்கு காலையில் மேலூரில் திருவுடையம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்து நண்பகல், அதாவது மதியானத்துக்கு நம்ம பார்க்க வேண்டிய கோயில் வந்து வடிவுடை அம்மன் கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா சென்னையில் திருவொற்றியூரில் தான் இருக்குது. இந்த அம்மனை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஞான சக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஞான சக்தி அப்படின்னா என்னென்னா அறிவுன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஒரு வேலை செய்கிறதுக்கு நம்மளுக்கு அறிவு தேவையில்லையே, அந்த ஞானம் அறிவை கொடுக்குறவங்க தான் இந்த அம்மனாம். இந்த அம்மனை வந்து மதிய வேலையில் வந்து வழிபடணுமாம். இப்போ பௌர்ணமி அன்னைக்கு இந்த கோயில் பக்தர்கள் நிறைய வரதுனால கோயில் வந்து ஃபுல்லாகவுமே காலையிலேருந்தே சாயந்தரம் வரைக்கும் வந்து திறந்து தான் இருக்காங்க. அதனால் நீங்கள் மதியம் மூடுவாங்களோ என்னமோன்னு பயப்பட வேண்டாம், தாராளமாக வந்து தரிசனம் பண்ணலாம். இது வந்து நல்லாவே கொஞ்சம் பெரிய கோயில். எல்லா கடவுள்களுக்கும் தனித்தனியாக சன்னதி கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தோம் என்ன புராண கதை சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த காலத்தில் வந்து வெள்ளம் வந்து பூமி வந்து ஃபுல்லாக அழிஞ்சிருச்சான். இப்போ பிரம்மன் வந்து சிவன்கிட்ட போய் வேண்டுறாராம், இந்த மாதிரி புதுசாக ஒரு பூமியை வந்து படைங்க அப்படின்னு. அப்போ சிவன் வந்து சுயம்புவா லிங்க வடிவில் இந்த இடத்துல தோன்றி திருப்பி பூமியை தோற்று வச்சாராம். அவர் இது மாதிரி முதன் முதல்ல இந்த வந்து இங்கே தோன்றதுனால இங்கே இருக்க மூலவரை ஆதிபுரீஸ்வரர் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ வந்து இந்த லிங்கமாகவே தனியாகவே இங்கே இருக்காராம். அப்புறம் உலகம் தோன்றினதுக்கப்புறம் மன்னராட்சி வந்து இங்கே ஆட்சி பண்ண மன்னன் வந்து என்னடா லிங்கம் வந்து தனியாக இருக்காரே, இப்படி வந்து இறைவன் தனியாக இருக்காரே, ஒரு இறைவியை வந்து அவருக்கு துணையாக வைக்கணுமே அப்படின்னு ஒருத்தரை கூப்பிட்டு இறைவியை பண்ண சொல்கிறாராம். கல்லால் செதுக்கி பண்ண சொல்கிறாராம். அவர் வந்து செதுக்கிறதுக்காக மலை மேலே போய் கல்லை எடுத்துகிட்டு வராராம், இந்த மாதிரி செதுக்கலான்னு. ஆனால் எடுத்துகிட்டு வர வழியில் கீழே வந்து போட்டுடுறாராம். அதனால் வந்து அது செதறி போயிடுதான். உடனே ரொம்ப மனசு உடஞ்சி போன அவர், என்னடா நம்ம இறைவியை பண்ணுறதுக்காக இப்படி எடுத்துகிட்டு வந்த கல் கீழே விழுந்து செதறிடுச்சே மூணா அப்படின்னு ரொம்ப வந்து வருத்தப்படுறாராம். அப்போ இறைவி வந்து அவங்களுக்கு தோன்றி, நீ வருத்தப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாமே வந்து என்னோட சித்தப்படி தான் நடக்குது, நீ இந்த பாறையில் ஒரே மாதிரியா 3 சிற்பங்களை செதுக்கிறு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாங்களாம். இந்த இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தி இந்த 3 கோயில்கள்லையும் இருக்க அம்மனோட சிற்பங்கள் வந்து இந்த ஒரே சிற்பியால் செதுக்கி பிரதிஷ்டை பண்ணப்பட்டது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. வடிவுடை அம்மன் உடனுறை தியாகராஜ சுவாமி திருக்கோயிலில் வேறு என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு ரெண்டு கடவுள்களாக இருக்காங்க. ஒன்று வந்து வட்டப்பாறை அம்மன், இன்னொன்று தான் வந்து வடிவுடை அம்மன். அப்புறம் ஆதிபுரீஸ்வரரும் இருக்கார், திருவொற்றீஸ்வரராகவும் இருக்கார். இந்த கோயிலுக்கு எப்படி போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரொம்ப பக்கமாக இருக்குது. திருவொற்றியூர் தேரடி மெட்ரோ ஸ்டாப்பிங்கில் இறங்கினீங்க அப்படின்னா 2 மினிட்ஸில் கோயிலுக்கு வந்து நடந்தே போயிடலாம். ஞான சக்தியான வடிவுடையம்மனை நண்பகலில் தரிசனம் பண்ணதுக்கப்புறம் நம்ம சாயந்தரம் மாலையில் வந்து கிரியா சக்தியை வழிபடணும். கிரியா சக்தி எங்கே இருக்காங்க அப்படின்னா திருமுலை வாயிலில் கொடியிடை அம்மனை நம்மளுக்கு வந்து அருள் பாலிக்கிறாங்க. ஸ்ரீ கொடியிடை அம்மன் உடனுறை மாசிலா மணீஸ்வரர் திருக்கோயில் திருவள்ளுவர் மாவட்டத்தில் இருக்க திருமுலை வாயிலில் இருக்குது. இதை வந்து வட திருமுலை வாயில் அப்படின்னு சொல்கிறாங்க. கோயிலுக்கு எப்படி போகிறது அப்படின்னு பார்த்தோன்னா, சென்னை சென்ட்ரல் லோக்கல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நிறைய லோக்கல் ட்ரெயின் இங்கே வந்து வருது. திருமுலை வாயில் ரயில்வே ஸ்டேஷன்லேயும் இறங்கலாம், இல்லை ஆவடியில் இறங்கியும் நம்ம இந்த கோயிலுக்கு வந்து போகலாம். இந்த 3 கோயில்களையும் முறையாக பௌர்ணமி அன்னைக்கு காலை, நண்பகல், மாலைன்னு வந்து வழிபடணும். அதுவே பௌர்ணமி வெள்ளியாக இருந்தால் இன்னும் சிறப்பு, சித்ரா பௌர்ணமியாக இருந்தால் இன்னும் கூடுதல் சிறப்பு. இச்சை அப்படின்னா ஆசை. இப்போ ஏதாவது செய்யணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்தால் தான் நம்மளால் ஒரு தொழிலை தொடங்க முடியும். அந்த தொடங்கிறதுக்கு பேர் தான் வந்து கிரியா. இப்போ அதில் வெற்றி பெறணும் அப்படின்னா அதில் வந்து நிலையான அறிவு வேணும், ஞானம் வேணும். அதுதான் ஞான சக்தி. ஸோ நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறணும், எதை எடுத்தாலுமே வந்து ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலுமே நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி இந்த மூன்றுமே இருந்தால் தான் நம்மளால் வந்து வெற்றி பெற முடியும். அந்த மூன்றுமே வந்து நம்மளுக்கு வாரி வழங்கக்கூடிய இந்த அம்மன்களை வந்து பௌர்ணமி அன்னைக்கு வந்து வழிபட்டால் நம்ம வாழ்க்கையில் தொட்டது எல்லாமே வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ஒரு பௌர்ணமி தினத்தில் இந்த 3 கோயில்களையும் போய் வழிபட்டு அம்மனோட அருளை பெறுங்க. அப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.